அபேலங்கா அமைப்பு ஊடாக கிளிநொச்சி பூநகரி பகுதிகளில் வறுமையின் கீழ் வாழ்கின்ற ஒரு சில மக்களுக்கு வாழ்வாதார உதவிகளை வழங்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் ஓர் அங்கமாக அப்பகுதியில் உள்ள குடும்பங்களுக்கு சூரிய சக்தியினால் இயங்கும் இயந்திரம் கையளிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு கொழும்பில் நேற்றைய தினம் இரவு நடைபெற்றது. இதில் மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன், பாதுகாப்பு செயலாளர் கருணாசேன கெட்டியாராச்சி ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
Basically, social empowerment.
வடபகுதியில் சமூக, அரசியல் மற்றும் ஜீவனோபாய வலுவூட்டல்கள் மேற்கொள்ள அவசியமாயிருக்கின்றது. தனியார் துறை மற்றும் அரச சார்பற்ற அமைப்புகளின் உதவியின்றி இதனை இராணுவமும் பாதுகாப்பு அமைச்சும் தனித்து பூர்த்தி செய்ய முடியாது. எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து இராணுவம் வெளியேற வேண்டுமென பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் வடகிழக்கு பகுதிகளில் வாழ்கின்ற மக்களிடம் கேட்டு பார்த்தால் அவசர நிலைமை அனர்த்த வேளைகளில் உதவிட அவர்களுக்கு இராணுவம் தேவைப்படுகிறது என்றே கூறுகின்றனர். எனவே அனர்த்த முகாமை மற்றும் பாதுகாப்பு பணிகளுக்காக அப்பகுதிகளில் அதிகபட்ச தேசிய பாதுகாப்பிற்காகவும் இராணுவத்தை அங்கு வைத்திருப்பது அவசியமாகும்.
இதேவேளை இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் வடக்கில் ராணுவத்தினர் வசமிருக்கும் மேலும் பல காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
We have within the one period, period of one year.
இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளில் நான்காயிரத்து அறுநூறு ஏக்கர் பகுதி கடந்த ஒரு வருட கால பகுதியில் விடுவிக்கப்பட்டது. இராணுவம் வசம் இருக்கும் இன்னும் பல ஏக்கர் காணிகள் வெகு விரைவில் விடுவிக்கப்படவுள்ளன. குறித்த காணிகள் விடுவிக்கப்பட்டால் அதில் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்க முடியும். அத்துடன் வடக்கில் விவசாயிகள், மீனவர்கள் அதனை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
அபேலங்கா அமைப்பின் ஊடாக முதலாவது பயனாளியாக தெரிவாகிய பூநகரியைச் சேர்ந்த முன்னாள் போராளியான ராஜினி ரோய் தம்பதியினர் குறித்த அமைப்பிற்கு நன்றி தெரிவித்தனர்.
இலிருந்து பாலாவி என்ற கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த அப்பேலங்கா மூலமாக சோலர் கிடைச்சிருக்கு. அதை அதை முன்னிட்டு அதோட எங்களோட கிராமத்தில் பல சிரமத்தின் மத்தியிலையும் அப்பேலங்கா நிறுவனம் வாரதுன்றது பெரிய விஷயம். அதே சமயத்தில் எங்களுக்கு சோழரை தந்து உதவி செய்த அப்பேலங்கா நிறுவனத்திற்கு முதல்ல நன்றியை கூறிக்கொள்கிறோம்.